ரோட் சைடில் எங்கேயாவது இந்த மாதிரி வெள்ளரி பழத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வாங்க. சம்மரில் மட்டும்தாங்க வெள்ளரி பழம் கிடைக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்திங்க. அதுவும் இந்த சம்மருக்கு நேச்சுரலாக உங்கள் உடம்பை கூல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வெள்ளரி பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. எனக்கு எப்பயுமே இந்த சீஸ்னல் ஃப்ரூட் வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நம்மள நிறைய பேர் சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டு வளர்ந்ததுனால அதனுடைய நன்மை எல்லாமே நமக்கு தெரியுங்க. நமக்கு பிடிக்குமே, நம்ம குழந்தைக்கும் பிடிக்கும்னு நினச்சி கொண்டாந்து கொடுத்தா ஏதோ ஊரில் உலகத்தில் இல்லாததை கொண்டாந்து கொடுத்த மாதிரி மேலேயும் கீழேயும் பார்க்குறாங்க. எனக்கு நினைவு தெரிஞ்சு நாங்களாம் வெள்ளரி பழத்தில் ஜூஸ்லாம் குடிச்சது இல்லைங்க. அப்படியே நாட்டு சர்க்கரை போட்டு தான் சாப்பிடுவோம். ஜூஸாக போட்டு கொடுத்தானாச்சும் சாப்பிடுவாங்களேன்னு பசங்களுக்கு ஜூஸ் போட்டுட்டேங்க. நான் எப்பயுமே வெள்ளரி பழத்தை இந்த மாதிரி தாங்க சாப்பிடுவேன். ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துப்பேன். மேலே நாட்டு சர்க்கரை தூவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2 பீஸ் மட்டும் சர்க்கரையில் தொட்டு சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் என்னால் கொஞ்சம் கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது. கையிலே இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுருவேங்க. வெள்ளரி பழம் நல்லா கூழ் மாதிரி ஆன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்ருவேன். நான் சின்ன வயசில் ஃபஸ்ட் டைம் இந்த பழத்தை சாப்பிடும் போது என்னோடய பாட்டி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. வெள்ளரி பழத்தை இது போல் கரைச்சி சாப்பிடும் போது தான் அதில் இருக்க சத்துக்கள்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போகும்னு சொல்லியிருந்தாங்க. நான் சாப்பிட்ணுன்னு அவங்க அப்படி சொன்னாங்களான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ வரைக்கும் நான் அப்படி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு ஷார்ட்ஸில் பார்க்கலாங்களா?